வணக்கம், இது Engal Nilam, நான் உங்கள் சுகீர்தன். Kilinochchi ரத்தினபுரத்தில் வந்து ஒரு மூன்று பரப்பு காணி வந்து ஒரு கடை மற்றும் வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Kilinochchi வலயக்கல்வி பணிமனைக்கு பக்கத்தால் போகிற பாதையால் தான் இந்த காணிக்கு நாங்கள் போக வேணும். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து Kilinochchi வலயக்கல்வி பணிமனைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இப்படியே இந்த நீங்கள் பார்க்கின்ற இந்த வீதியால் ஒரு எழுநூறு மீட்டர் தூரம் போனால் இந்த காணி வந்து வந்துடும். காணிக்கு போகின்ற பிரதான வீதியினுடைய அமைப்புகள் வந்து மிக அருமையாக இருக்குது. இந்த காணிக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் வீதி தான் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த கொங்கிரீட் வீதிக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அக்கம் பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகளும் வந்து இருக்குது. Kilinochchi A nine வீதியில இருந்து ஒரு எழுநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நாங்கள் அந்த கட்டு கிணறை முதல்ல பார்த்துட்டு அதுக்கு பிறகு காணியில் இருக்கிற மற்ற விடயங்களையும் வந்து பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டு கிணறு. நல்ல தண்ணியும் இருக்குது பாருங்க. அடுத்தது நாங்கள் அப்படியே போய் முன்னுக்கு ஒரு கடையும் வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த கடையினுடைய அமைப்பையும் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமாக தான் இருக்குது. இதில் ஒரு பலசர கடை கூட நீங்கள் போட்டு நடத்தக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த கடையும் வந்து இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடையினுடைய அமைப்பு. மேலே வந்து சீத்தான் வந்து போடப்பட்டிருக்குது. இதான் அந்த கொங்கிரீட் வீதி. கொங்கிரீட் வீதிக்கு அருகாமையிலேயே சேர்த்து இந்த கடையும் வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் வெளியில் போய் அப்படியே வீட்டுக்கு போய் வீட்டினுடைய அமைப்பையும் பார்க்கலாம். காணியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தாலையும் முள்ளு கம்பியாலையும் வந்து அடைச்சிருக்கிறாங்க.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் இருக்குது. மூன்று பரப்பு காணி என்றாலும் நல்ல பெரிய காணியாக இருக்குது. நல்ல சட்சதுர காணியாக அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து Kilinochchi டவுன், Kilinochchi மத்திய கல்லூரி, வைத்தியசாலை, வலய கல்வி பணிமனை இப்படி எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக அண்மையிலான் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரங்களுக்குள்ளே தான் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டினுடைய அமைப்பு. இது வந்து சாமியறை. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீத்தான் வந்து வீட்டுக்கு போட்டிருக்காங்க. பூச்சி வேலையெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து மிக சிறப்பான முறையில் பூசப்பட்டிருக்குது. சின்ன வீடாக இருந்தாலும் நல்ல அமைப்பாக வந்து கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு ரூமும் ஒரு கோலும் ஒரு கிச்சனும் இருக்குது. நீங்கள் வந்து கதவுகள் மட்டும் போட வேண்டி இருக்குது. நில வச்சபடி இருக்குது, கதவுகள் போட வேண்டி இருக்குது. இது வந்து இரண்டாவது ரூம். அப்படியே எந்த பக்கத்தால் நாங்கள் வந்தோம்னு சொன்னால் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். கிச்சன் வேலையும் வந்து முற்று முழுதாக முடியலை, அப்படியே கட்டின குறையோடு இருக்குது. நீங்கள் அதையும் வந்து கட்டிக்கொள்ள வேணும். அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம்னு சொன்னால் மூன்றாவது ரூம் கட்டுவதற்குரிய அந்த கல்லும் வந்து அவங்க விட்டு கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் மூன்றாவது ரூமும் வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் வீட்டை சுற்றி பார்க்கலாம். வெளிப்பூச்செல்லாம் வந்து நீங்கள் பூச வேண்டி இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து கூடுதலான அளவு பூசி இருக்கிறாங்க. வெளிப்பூச்சிகள் நீங்கள் பூச வேண்டி இருக்குது. அதே நேரத்தில் நிலையெல்லாம் வச்சிருக்குது. நீங்கள் வந்து கதவுகள் வந்து போட வேண்டி இருக்குது. கிச்சன்லையும் கொஞ்சம் வேலையில் நீங்கள் செய்ய வேண்டி இருக்குது. கரண்ட் வசதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இதுதான் உறவுகளே இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்க வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் வந்து இதில் உரிமையாளருடைய நம்பரையே உங்களுக்கு தாரேன். நீங்கள் அவரோடையே கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், வயல்கள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய Engal Nilam என்ற இந்த யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். நான் இதில் விளம்பர தொடர்புக்குன்னு சொல்லி என்னுடைய நம்பரையும் தாரேன். எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுடைய காணிகள் வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து இலகுவாக விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.